ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம் மற்றவரை நான் ஏன் குற்றம் சொல்லவேனும் குற்றம் மழை காலம் உப்பு விற்க போனே காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனே தப்பு கணக்கை போட்டு பிறகே புத்தி தெளிந்தேன் தங்கமே ஞான தங்கமே நகரம் எனக்கு நன்றி ஊரைப்பேன் உனக்கு நான் தா ஒன்ன பாட்டு பழிச்சேன் தங்கமே ஞான தங்கமே என்ன நினைச்சேன் நானும் சிரிச்சேன் தங்கமே ஞான தங்கமே அந்த வானம் அழுதாதா இந்த வான பே சொந்த வாழ்க்கையும் இருக்கும் உணந்த நினைச்சேன் பாட்டு படிச்சேன் தங்கமே யான தங்கமே என்ன நினைச்சே நான் சிற்சே தங்கமே யான தங்கமே கண்ணீரண்டில் நான் தான் காது என்னும் கோட்டை கட்டி வைத்து பார்த்தேன் அத்தனையும் ஓட்டை உள்ளவடி யோகம் உள்ளவர்க்கு சேனேன் தங்கமே யான